ஃபஸ்ட்டு நான் அக்னி பறவையில் என் சிஸ்டரோட ஆடிஷனுக்கு நான் கூட ஒத்தாசைக்கு போனது தான். நான் நினைச்சே பார்க்கல இந்த அளவுக்கு நான் வருவேன் அப்படின்னு. அது கொஞ்சம் எனக்கு வருத்தம் இருக்கு. ஏன்டா நம்ம இன்கம்காக வர வாய்ப்பை நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நான் ஸ்ட்ரகிள் பட்டு கஷ்டப்பட்டுலாம் எனக்கு இந்த வாய்ப்பு வேணும்னு போய் எல்லாரும் கேட்பாங்க, ஏதோ பேய் அடிச்சிருச்சு போல இருக்கு இவளுக்குன்னு. இது ரெண்டும் போட்டு எனக்கு குழப்பி ஒரு மாதிரி மென்டலா இருந்தேன். நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், இந்த லெவலுக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கும்
Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா மூவிஸ், சீரியல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய ஸ்டோரிஸ் இருக்கும். ஆனா இந்த ஆக்ட்ரஸை பத்தி நம்ம எடுத்துக்கிட்டாலே இவங்க லைஃபே ஒரு ஸ்டோரியா தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள்ஸ், அந்த அளவுக்கு வந்துட்டு டிசப்பாயின்மெண்ட்ஸ், அந்த அளவுக்கு வந்துட்டு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இவங்களோட லைஃப் வந்து லீட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் இன்னைக்கு நம்மளுடைய guest. Welcome to our show actress Rehana ma'am.
thank you இந்த அளவுக்கு எனக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுத்ததுக்கு. சரி, இந்த அளவுக்கு இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு நான் வேல்யூபிளா நிக்கிறேன்றது எனக்கு ஒரு பெருமை.
இப்போ வந்து நீங்க உங்க ஒர்க்குக்கு உண்மையா இருக்கனாலதான் அந்த யூனிவர்ஸே வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு ரோலுமே வந்து பார்த்து பார்த்து கொடுக்குதுன்னு நினைக்கிறேன்.
யா கண்டிப்பாங்க. நான் நினைச்சே பார்க்கல இந்த அளவுக்கு நான் வருவேன் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நான் அக்னி பறவையில என் சிஸ்டரோட ஆடிஷனுக்கு நான் கூட ஒத்தாசைக்கு போனது தான்.
ம்
அவள் அன்மேரிட் பொண்ணு, வீட்டில் வந்து தனியாக அனுப்புறதுக்கு பயந்து என்னை கூட அனுப்புனது.
ம்
அங்கே பார்த்து எனக்கு டீச்சர் ரோல் நீங்கள் பண்ணுறீங்களான்னு மேனேஜர் கேட்டார்.
ம்
அப்படி கெரியர் என்னோட ஸ்டார்ட் ஆனது தான். நெக்ஸ்ட்டு வந்து தேவதை.
ஓகே.
ஆக்சுவலாக சிம்ரன் சாரோட காம்பினேஷனில் எனக்கு வரல சீனு, மற்ற காம்பினேஷனில் வந்தது.
ம்
ஸோ அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு தேவதைன்னு ஒரு சன் டிவி அபிநய கிரியேஷனில் எனக்கு கூப்பிட்டாங்க.
ம்
ஸோ அதில் பண்ணும்போது தான் பை ஆக்சிடென்ட் ஒன்று நடந்து அது போக முடியாமல் போயிடுச்சு.
மிராக்கிள்.
ஆமாம், ஆக்சிடெண்ட்டாக ஆயிடுச்சு. பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால அது பிரேக் பண்ணி நான் வீட்டில் ரெஸ்ட் எடுத்தேன்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரோல் சின்ன சின்ன ரோல் வந்துக்கிட்டே வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு லீடு பண்ணுற லெவலில் ஒரு 2 இயர் பேக் தான் நான் பாலிமரில் பண்ணியிருந்தேன்.
ம் ம் இப்போ வந்து ஒரு பெரிய ரோல் வந்திருக்கீங்க.
1000 ஜென்மங்கள் மெயின் லீடு பண்ணேன். ஸோ நான் கொஞ்சம் வெயிட் பண்ணேன், நெக்ஸ்ட் லெவலில் ஒரு செகண்ட் லீடாவது பண்ணணும் நல்ல டிஆர்பி சேனலில் அப்படின்ட்டு.
ம் ம்
வெயிட் பண்ண டேஸ் தான் வேஸ்ட்டாக போச்சு தவிர எனக்கு நிறைய அந்த வாய்ப்பு நான் நான் நினைச்ச வாய்ப்பு எனக்கு வரல. ஸோ வந்த வாய்ப்பை இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அது ப்ளஸ்ஸா மைனஸான்னு தெரியல. இன்னைக்கு நான் மதர் ரோல் எடுத்து நான் பண்ணும்போது நெக்ஸ்ட் என்னோட ஏஜ் கேட்டகரியில ஒரு ஒரு நல்ல ரோல் வரும்போது யோசிக்கிறாங்க.
ம்.
மதர் ரோல் ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பப்ளிக்ல மதர் ரோல் வந்து ஸ்டோர் ஆயிடுச்சு. இவங்க நெக்ஸ்ட் வந்து அண்ணியோ அக்காவோ அப்படி பண்ணும்போது அது ஆடியன்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
ஸோ இன்னைக்கு என்னோட ஏஜ்ல வர கேரக்டர் என்னால் ப்ளே பண்ண முடியல. ஸோ மதர் ரோல், சித்தி ரோல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது கொஞ்சம் எனக்கு வருத்தம் இருக்கு. ஏன்டா நம்ம நம்ம இன்கம்காக வர வாய்ப்பை நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது பண்ண போக இன்னைக்கு என்னோட ஏஜ் கேரக்டர் பண்ண முடியலன்றது ஒரு வருத்தம் இருக்கு.
ம். அப்படிலாம் இல்ல. ஆடியன்ஸ் முன்னாடி மாதிரி இல்ல. இப்போ அவங்களும் வந்துட்டு ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ உங்க ஏஜ் கேரக்டர் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
சந்தோஷம் தான் கேட்கறதுக்கு.
<laughs>
ஆனா ரீசெண்ட் டைம்ல ஒரு ப்ராஜெக்ட் வந்தது, மிகப்பெரிய ரோலு.
ம்.
ஹீரோக்கு I think அக்காவோ தங்கச்சியோ சம்திங். எனக்கு அப்புறமா ஒரு 3 குழந்தைங்க இருக்கும், தம்பி தங்கச்சிங்க இருக்கும். ஸோ ஒரு 5 பேர் 6 பேர் இருக்கிற ஒரு இதில் ஒரே ஒரு பொண்ணு நடுவில் பிறந்தவ.
ம்.
ஸோ என்னோட ஏஜ் தான் அவங்க வந்து பார்த்துருந்தாங்க. 32லேருந்து 34 வரைக்கும் அந்த ஏஜ் கேட்டகரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் நான் வந்து என்னுடைய லுக்கிங் பார்த்துட்டு ஓகேன்றாங்க. பட் இதுக்கு பிஃபோராக நான் நடித்த ப்ராஜெக்டில் மதர் ரோல்ன்றதுனால அது போயிடுச்சு.
அதுக்கு முன்னாடி இருக்க ப்ராஜெக்ட்டையும் பார்க்க சொல்ல வேண்டியதுதானே. நான் வில்லி பண்ணிருக்கேன், காமெடி பண்ணிருக்கேன், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணுவேன்.
<laughs> ஆமா. இப்போ தர்ஷிகா அவங்களும் நானும் வந்து தென்றல் வந்து என்னை தொடும்ல பார்த்தோம், பண்ணியிருந்தோம்.
ம்.
அதுல தர்ஷிகாவோட பேரு தான் ட்வின்ஸா பண்ணியிருப்பாரு.
ம்.
அவரோட அண்ணன் கேரக்டருக்கு தான் நான் பேரு, தம்பி கேரக்டர் தான் இவங்க ட்வின்ஸு.
ம். ம். ம்.
ஸோ தென்றல் வந்து என்னை தொடும்ல பண்ணோம்.
ம்.
இதே மாதிரி சிப்பிக்கல் முத்துல ஒரு மதர் ரோல்ன்றது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது அதுதான்.
ம். ம். ம்.
அதுல வந்து நான் ரீப்ளேஸ் ஆகி தான் அந்த சிப்பிக்கல் முத்துல நான் மதர் ரோல் எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி பண்ணவங்க ஆக்சுவலா அவங்க எனக்கு மாமியாரா பண்ணவங்க. அதுக்கு முன்னாடி ப்ராஜெக்ட்ல என் மாமியாரா பண்ணவங்க தான் இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு மதர் ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சடனா நிக்கிறாங்க.
ஓகே.
அதுல நான் வந்து கமிட் ஆகுறேன். ஸோ அப்படிதான் என்னோட ஜேர்னி போய்கிட்டே இருந்தது. மதர் ரோல் ஒரு போலீஸ் ரோல் வரும்போது போலீஸாவே வரும், மதர் ரோல் வந்து மதர் ரோலாவே வரும்.
ம்.
ஸோ இது அழிக்கப்படாத ஒரு விஷயமா இருக்கு. நாம வந்து நீங்க சொல்றீங்க இந்த ஜென்ரேஷன் மாறிடுச்சுன்னு, எனக்கு தெரிஞ்சு மாறல. ஏன்னா நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன், மதர் ரோல் ப்ளே பண்ணும்போதே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன்.
ம்.
அதுல வந்து கீழே கமெண்ட், டேய் இவ வந்து அந்த சேனல்ல அந்த இதுல வந்து சீரியல்ல மதர் ரோல்டா, இது சின்ன பொண்ணு மாதிரி காமிக்கிறீங்களடா அப்படின்னு அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க.
<laughs>
ஸோ அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த தோற்றம், என்னோட ஏஜும் சரி என்னோட தோற்றமும் சரி, அதுக்கேற்ற கேரக்டர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் அந்த வயசான மெச்சூரிட்டி, அந்த மெச்சூரான ஒரு கெட்ட போட்டு நடிச்சது தான் அக்செப்ட் பண்றாங்க. அது பார்த்து, ஏன்னா அதுல தான் மெஜாரிட்டி நிறைய நான் பண்ணியிருக்கேன் ஒர்க்கு.
ம்.
கொஞ்சமா தான் நான் இதுல ஒர்க் பண்ணுவேன். ஆனா இதுல அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னு தெரியல.
அக்செப்ட் பண்ணுவாங்க. நம்ம பிரேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அக்செப்ட் பண்ணிடுவாங்க.
பிரேக் எப்படி நம்ம பண்ணணும்? ஒரு 1 இயர் 2 இயர் நம்ம வந்து ஒர்க் பண்ணாம, ஸோ பெரிய ஒரு லாங் பிரேக் எடுத்துட்டு அப்புறமா ரீஎன்ட்ரி கொடுத்தா ஓகேவா இருக்கும்.
ம்.
அந்த 2 இயர் நான் பசங்களுக்கெல்லாம் என்ன பண்றதுங்க, ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா?
ம். <laughs>
ஸோ அதனால சரி ஓகே பண்ணலாம்.
ஆமா. கவலைப்படாதீங்க. கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கான ரோல் கிடைக்கும்.
Okay, thank you.
Thank you. So next question போயிடலாம்.
Yeah.
மேம், இப்போ வந்து நீங்க ஆக்டிங்கை சூஸ் பண்ணதே வந்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு நடுவுல தான்.
ம்.
இனிமே நான் வந்து பண்ண ஆக்டிங் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு நீங்க எப்போ வந்து அது முடிவு பண்ணீங்க?
ஆமா. ஃபர்ஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, வாய்ப்பு அது எதார்த்தமா கிடைச்சது.
ம்.
அதுக்கப்புறம் ஜாலியா வந்து ஃபன் பண்ணாங்க. எங்க ஹஸ்பண்டும் சரி, எங்க ஹஸ்பண்ட் ஆளுங்களும் சரி, "உனக்கு தமிழே பேச தெரியாது.
ம்.
என்னத்த நீ போயிட்டு நடிக்க போற? இதெல்லாம் வேஸ்ட் டைம்." மெஸ்ஸு வீட்ல ஆல்ரெடி நாங்க மெஸ்ஸு நடத்திட்டு இருந்தேன்.
ம். ம்.
அந்த அந்த பீரியட் எப்படின்னா, நான் சும்மா கல்யாணம் ஆகி ஒரு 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 10 டேஸ்க்கு அப்புறமா எனக்கு போர் அடிச்சது. வீட்ல இருக்க முடியல. ஏன்னா நான் அன்மேரிடா இருக்கும்போது, நானே உழைச்சு, நானே சம்பாரிச்சு, நானே கல்யாணம் பண்ணது. கல்யாணம் பண்றதுக்கான விஷயங்கள்லாம் சேர்த்தது. அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ம்.
ஸோ அதுக்கான ஃபினான்ஷியலா நான் ரெடி பண்ணது.
ஓகே.
இது வந்து அம்மா, அப்பா எல்லாம் சேர்த்து அவங்கலாம் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு அப்படிலாம் கிடையாது. நான் பண்ணேன். பட் கல்யாண டைம்ல எனக்கு ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்க. சீட் போட்டதும் ஏமாத்திட்டாங்க.
ம்.
அந்த பணம் வராத பட்சத்துல என் அண்ணி என்ன பண்ணாங்க, அவங்க கல்யாணத்துல போட்ட 7 சவரனும் எடுத்து குடுத்துட்டாங்க. 5 சவரன் அவங்களுக்கு போட்டாங்க.
ம்.
2 சவரன் மாப்பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு எங்க அண்ணனுக்கு போட்டது.
ம்.
அப்படியே குடுத்துட்டு அவங்க வெறும் வெறும் கையில 1 கிராம் கூட அவங்க மூக்குத்தி தவிர எல்லாமே எடுத்து எனக்கு குடுத்தாங்க அந்த பீரியட்ல.
ம். ம். ம்.
ஸோ அப்படி கல்யாணம் பண்ணி வந்தது தான். வந்ததுக்கு அப்புறமா 10 டேஸ் அப்புறமா எனக்கு போர் அடிச்சது. நான் வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஹோம் நர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ வீட்லேயே போயிட்டு டேக் கேர் பண்ணுறது பேஷண்ட்டை.
ம்.
ஸோ அந்த வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஆமாம் நீ போனால் பெட்டராக இருக்கும், 2 பேர் சேர்ந்து நம்ம சம்பாதிச்சு செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் கல்யாணம் இது குழந்தை அந்த மாதிரிலாம் நம்ம இது பண்ணிக்கலாம், பிளான் பண்ணிக்கலாம், நீ வேலைக்கு போன்ட்டு.
ம்.
வேலைக்கு போய் ஒரு 20 டேஸ் கூட ஆகலை, ஒரு 15 டேஸ்லேயே ஒரே வாமிட்டிங்கு, தலைவலி அந்த மாதிரி இருந்துச்சு, முடியல.
ம். ம். ம்.
அப்புறமா பார்த்தா ப்ரெக்னென்ட். 1 மந்த் அப்படியே தள்ளி போயிடுச்சு, ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்.
ம்.
ஸோ அதோட வீட்டில் தான் ஓவர் வாமிட்டிங், ஓவர் தலைவலி, எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருந்தது.
ம்.
அதனால என்னால் நர்சிங் கண்டினியூ பண்ண முடியல.
ம்.
ஸோ வீட்டிலேயே இருந்துட்டேன். அதுக்கப்புறமா நான் மேலே மாடியில் நிற்கும் போது தெருவில் வந்து பசங்க வந்து கவரோட எடுத்துகிட்டு வராங்க, சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க, ஹோட்டல் சாப்பாடுலாம். எங்கள் ஸ்ட்ரீட்லேயே ஒரு 3 வீடு பேச்சுலர் பசங்க இருக்காங்க.
ம்.
ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு தோணிச்சு, ஏன் நம்ம வந்து இந்த இந்த சாப்பாடு நாம செஞ்சு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சது.
ம்.
அந்த 3 வீட்டில் இருக்கிறவங்க பேச்சுலரை கூப்பிட்டு நாங்கள் சமைச்சு கொடுக்குறோம், நீங்கள் சாப்பிட்னா, ஐயோ வீட்டு சாப்பாடு எங்களுக்கு வேணும், அது இல்லாமல் கஷ்டப்படுறவங்க ஊரை விட்டு ஊர் வந்துட்டு.
ம்.
சரின்னு அவங்களுக்கு சமைக்க போக அப்புறமா எங்க வீட்டில் பேச்சுலர்ஸ் ஃபேமிலியை காலி பண்ணிட்டு பேச்சுலர்ஸ் வந்தாங்க 2 போர்ஷன்லையும்.
ம். ம். ம்.
அவங்கள 5 வீடு பேச்சுலர் பசங்க வந்துட்டாங்களா, அப்படியே வர வர அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் பக்கத்து தெருவில் இருக்கவங்க எல்லாம் வாடா வீட்டு சமையல் கிடைச்சிச்சு நமக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் ஜாயிண்ட் ஆக கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் சமையல்.
ம். <laughs> ம். ம்.
நான் ஒரே ஆளாக தான் சமைச்சேன். ஒரு ஸ்டாஃப் கிடையாது, ஒன்றும் இல்லை.
அப்பா!
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பாத்திரம் கழுவி கொடுத்துருவாரு, பார்சல் போட்டு லஞ்ச் கட்டி கொடுப்பாரு.
ம்.
ஸோ அந்த வேலை.
ம்.
மற்றபடி எல்லாமே A to Z நான் தான் பண்ணேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து போயிட்டு இருந்தது. நல்லா சம்பாதிச்சேன். வீட்டில் இருந்தபடி ஒரு 40,000 ரூபாய் 50,000 ரூபாய், தலைக்கு ஒரு 1000 ரூபாய் லாபம் கிடைச்சாலும் 50,000 ரூபாய் கிடைச்சிடும்.
ம். ஆமா.
ஸோ வீட்டில் இருந்தபடி நான் 50,000 ரூபாய் சம்பாதிச்சேன். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன், சம்பாதிச்சு நான் இருந்த வீட்டையே வாங்கினேன்.
ம்.
ஸோ அது வந்து பங்குல இருந்துச்சு, எங்கள் ஹஸ்பண்டோட பங்குல இருந்தது. 2 பங்கு கொடுத்துட்டு என் ஹஸ்பண்ட் பங்குல வந்து அமௌண்ட் கிடையாது. ஸோ வாங்கி இன்னும் கொஞ்சம் காசு போட வேண்டியதாக இருந்தது. அதை வந்து ஒரு 2 ரூபாய் வட்டியில் வாங்கி அதை மாதிரி பண்ணி தான் இந்த வீடே வாங்கினேன். 2வது குழந்தை பெற்றுக்கும் போது தான் அந்த வீடு வந்து கடன் எல்லாம் கம்ப்ளீட் ஆச்சு.
ஓகே.
அதுக்கப்புறமா தான் இந்த வாய்ப்பு இதெல்லாம் வந்ததே. அதுமே ரொம்ப நான் ஸ்ட்ரகிள் பட்டு கஷ்டப்பட்டுலாம் எனக்கு இந்த வாய்ப்பு வேணும்னு போய் ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஏறி இறங்குனது கிடையாது.
ம்.
எனக்கு வந்த வாய்ப்பை அடுத்தடுத்தா அடுத்தடுத்தா வந்த வாய்ப்பு தான் இது.
ம்.
ஸோ எனக்கு தெரியல இந்த வாய்ப்பு தேடி எப்படி யார் போகிறாங்க வராங்கன்றது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
ம்.
இது தானாக எனக்கு அமைஞ்சது, அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
அப்படி இருந்த இப்படி வந்துட்டேன். அதனால எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப அப்போ ஃபன்னாக எடுத்தாங்க. உனக்கு பேச தெரில, நீ இந்த மாதிரி இருக்க அப்படின்னா உருது தான் நான் பேசுறது, தமிழ் வந்து ரொம்ப பேச மாட்டேன்.
ம். ம்.
சென்னையில தான் வளர்ந்தது, பிறந்தது எல்லாமே இங்கே தான், படித்ததும் தமிழ் தான், கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
ம். <clears throat> ம். ம்.
ஆனால் எனக்கு தமிழ் வந்து உருது பேச பேச தமிழ் வந்து ஹம் ஆப்கே ஹே துல்கனே லே ஜாயேங்கன்ற மாதிரியே வரும்.
<chuckles>
ஸோ அது வராது கரெக்டாக, ப்ரொனவுன்ஸ் வந்து சரியாக வராது. எல்லாமே அரைகுறை, இங்கிலீஷும் தமிழும் எல்லாம் அரைங்குறையுமா ஆயிடுச்சு.
ஓகே. ம்.
ஸோ ஒரு கட்டத்தில் லைஃபும் ஒரு குறையாவே போயிடுச்சு.
ம்.
ஒரு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒத்துக்கிட்டாரு, முன்னாடி ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு மெயினாக ஒரு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பொட்டு வச்சு தாலி வச்சு நடிக்கிறது இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாரு. சொந்தக்காரங்கெல்லாம் வந்து முஸ்லீமாக இருந்து பொட்டு வச்சுட்டு நிற்கிறா, தாலி போட்டு நிற்கிறா, இதனால இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, வேண்டாம் அப்படின்ட்டு.
ஓகே. ம். அது பாவம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ம்.
அப்புறமா கண்டிஷன் போட்டாரு, சரி வாரத்தில் 2 நாள் மட்டும்தான் நீ டேட் கொடுக்கணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது, போகக்கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி எந்த ப்ராஜெக்ட்டும் கிடையாது.
ஆமா.
அவங்களோட ஷெட்யூல் படி தான் நம்ம கூப்பிடுவாங்க.
நம்ம போணும். ஆமா.
அது அவங்களுக்கு புரியல. எனக்கு என்னவோ தெரியாது, வாரத்தில் 2 நாள் தான் அப்படின்ற மாதிரி போச்சு.
ம்.
பர்சனலாக வேற என்னோட பேரண்ட்டை நான் பார்த்துக்கிறேன், டேக் கேர் பண்ணிக்கிறேன்.
ம்.
முன்னாடியிலேருந்து எனக்கு எப்போ நினைவு தெரிஞ்சனாலோ அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் அப்பா அம்மாவை நான் சாகுற வரைக்கும் என் பேரண்ட்டை நான் பார்த்துக்கணும்.
ம்.
அது வந்து என் மைண்ட் செட்டில் எப்பவுமே இருக்கும்.
ம்.
இந்த மற்றவங்க மாதிரி பிஹேவ் பண்ணுறது பேரண்ட்டை, நாம் கொஞ்சம் வளர்ந்துட்டா வாயாடுறது, நாம் வளர்ந்துட்டா நம்ம செல்ஃபிஷாக நம்ம குடும்பம் நம்ம குழந்தைன்னு சொல்லிட்டு பேரண்ட்டை விட்டுட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம். ம். ம்.
எனக்கு இம்பார்ட்டன்ட் என் அம்மா அப்பா.
ஆமா.
எனக்கு அம்மா அப்பால யாரை பிடிக்கும்னா எங்கள் அப்பா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா நானும் உசுறு.
ம்.
கடைசியில் கொரோனா பீரியட்ல தான் எங்கள் அப்பா ஹார்ட் அட்டாக்ல என் தோளில் சாஞ்சிட்டு தான் அவர் இறந்தார்.
ம்.
ஸோ அன்னைக்கு வந்து இறக்குறார் நைட்டு ஒரு 1:30 1:04க்கு கரெக்டாக இரும்பிட்டே எழுந்தார்.
ம்.
ஹார்ட் அட்டாக் எனக்கு தெரியாது, சும்மா ஜஸ்ட் ஒரு இருமல் அப்படின்னு நினச்சிட்டு எழுந்து நான் சுடு தண்ணி போட்டு கொடுக்குறேன், தட்டி விடுறேன் கொள்றேன் எல்லாம் செஞ்சேன்.
இருமல் தான் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ம்.
அப்பாவுக்கு வந்து ரொம்ப இருமல் அதிகமாக ஆயிடுச்சு, மூச்சு திணறது அதிகமாகிடுச்சு. ஏன் இவ்வளோ சளி சேர்த்து வச்சிருக்கீங்க, சொல்ல வேண்டியதானே. அப்போ ஓலா இல்லை, ஊபர் இல்லை, எதுவுமே எல்லாமே லாக்டவுனில் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க, எதுவுமே இல்லை.
ஆமா, ஆட்டோ கூட கிடைக்காது.
எப்படியோ கஷ்டப்பட்டு அவரை கீழே இறக்குனேன். 3வது ஃப்ளோரில் இருக்கேன்னா கீழே இறக்குனேன்.
ம்.
அப்புறமா தெருவில் இருக்க ஆட்டோக்காரரை வந்து ஏற்றி கூட்டு போனாங்க. போகிற வழியில மேலே சாஞ்சிக்கிட்டாரு. பல்ஸ் எடுத்து பார்த்தா பல்ஸும் இல்லை. இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி நம்ம ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம், ஏதாவது ஒன்று பண்ணியாவது காப்பாற்றிடலான்னு பார்த்தா இல்லைன்ட்டாங்க.
ம்.
சரி ஓகே வந்துட்டேன். அது அது ரொம்ப எனக்கு பாதிச்சுது. அதுக்கு முன்னாடி என் தம்பி இறந்தான், ஹேங்கிங் பண்ணிகிட்டே இறந்தான்.
ம்.
ஸோ அவன் அவரோட பர்சனல் இஷ்யூஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை ஆகி அவனும் இறந்துட்டான். ஸோ அதவே ரெக்கவரி ஆகி மைண்ட் செட் வரதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
அப்புறம் பார்த்தா அப்பா, இது ரெண்டும் போட்டு எனக்கு குழப்பி ஒரு மாதிரி மென்டலாக இருந்தேன். எனக்கு ஒர்க் பண்ணவும் முடியல, வீட்லேயும் டைம் ஸ்பெண்ட் முடியல, குழந்தைங்களும் பார்க்க முடியல.
ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேட் போயிட்டுருக்கீங்க.
எல்லாரும் கேட்பாங்க ஏதோ பேய் அடிச்சிருச்சு போல இருக்கு இவளுக்குன்னு. ஏன்னா தூங்குறது இல்லை, டேலையும் தூங்கணும், நைட்டு தூங்கணும், ஏதாவது ஒன்று.
ம். ம். நைட்லயும் தூங்கணும்.
நான் டேவும் தூங்க மாட்டேன், நைட்டும் தூங்க மாட்டேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வாரம் நான் ஒரு வாரம் தூக்கம் இல்லாமல் இருக்கேன். எனக்கு தூக்கமே வரல. அப்புறமா நானா போய் எழுந்து சூசைட் லாரி பக்கமாக போய் ரோட்ல இறங்கி போன மாதிரி எல்லாம் சொன்னாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கே. நான் என்ன பண்றேன் எனக்கே தெரியல. ஸோ அவ்வளோ டிப்ரெஷன் ஆகி அப்புறமா ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகி தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ போ.
ம்.
அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது செக்ரட்டரி டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இவங்களுக்கு என்ன பிடிக்கும் அந்த விஷயத்த நீங்கள் ஃபோக்கஸ் அவங்களுக்கு கொடுங்க, அவங்க அந்த டைம் அந்த ஸ்பேஸ் கொடுங்க, கொடுத்தீங்கன்னா அவங்க ரெக்கவரி ஆகிடுவாங்க.
ம். ம்.
மாத்திரை மருந்து விட அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணாலே அவங்க ரெக்கவரி ஆகிடுவாங்கன்னு சொல்லியிருக்கனால என்னை வந்து என் ஹஸ்பண்ட் சொன்னார், நீ போ, போயிட்டு ஒர்க் பண்ணு, உனக்கு பிடிச்சது ஆக்டிங், நீ போ அப்படின்ட்டு, உனக்கு ஃப்ரீடம் கொடுக்குறேன், நீ போ அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
அப்படிலாம் பேசி நான் போயிட்டேன். போயிட்டு ஒர்க் பண்ணேன். கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டே இருந்தது. அப்புறமா எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா, நான் தானே பார்த்துக்கணும். அப்பா அம்மா இருக்கும்போது நான் தான் பார்த்துக்கிட்டேன்.
ம்.
அப்பா போனதுக்கப்புறம் அம்மாவை நான் தான் பார்த்துக்கணும், வேற வழி இல்லை. எங்கள் அண்ணா இருக்காரு, மிடில் கிளாஸ், சொன்ன வழி இல்லை.
ம்.
அவர் நல்லா பார்த்துக்கிட்டா இருக்கணும், நான் பார்த்துக்கிற கடமை நான் பார்த்துப்பேன்.
ம்.
ஸோ அதனால நான் பார்த்துக்கிட்டேன். அதில் அந்த ஒரு இஷ்யூஸ் ஒரு பக்கம் ஓடிச்சு. ஆம்பளை பையன்தான். இந்த முஸ்லீமில் வந்து ஒரு சில சட்டங்கள் வைப்பாங்க, ஆம்பளை பையன் தான் பார்க்கணும், பொம்பளை பொண்ணு பார்க்கக்கூடாது.
ம். ம்.
கல்யாணம் பண்ணால் அவங்க புருஷனுக்கு தான் அவங்க ப்ராப்பர்ட்டி ஆயிடுவாங்க, புருஷனோட எந்த ஒரு பர்மிஷன் இல்லாம பொண்டாட்டி எந்த விஷயமும் பண்ணக்கூடாது.
ம்.
இது மாதிரி போனதுனால நிறைய இஷ்யூஸ் அவருக்கும் எனக்கும்.
ம்.
ஸோ அந்த ஃபைட் எல்லாம் ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி தான் நான் இன்னைக்கு இந்த இருக்கேன். ஒரு சூழ்நிலை என்னைக்கு வந்து நீங்க கேட்டீங்களே, எப்போ அந்த சூழ்நிலை வந்தது, இந்த கெரியர் சூஸ் பண்ணி இதுதான் அப்படின்றத, அந்த கட்டம் வந்து என்ன சிங்கிள் பேரண்ட் ஆகும்போது தான்.
ம். ஆமா.
இவர் இருக்கும்போது ஒரு பார்ட் டைம் ஜாபாக தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அவர் போனாரு. போனதுக்கு அப்புறமா வேற வழி இல்லை.
ஸோ நீங்க வந்து அம்மாவை பார்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டு போயிட்டாரா?
ஆமா, பேரண்ட்டை வந்து முக்கியமா பார்க்க கூடாதுன்றது தான்.
ம்.
பார்க்கலாம், அது ஷேர் பண்ணி பார்த்துக்கணும். நாமளே வந்து ஃபுல்லாவே நம்ம பார்க்கக்கூடாதுன்றது அவரோட கருத்தா இருக்கு. அது வந்து எனக்கு பிடிக்கல.
ம்.
அது ஒருவேளை எங்க அம்மா அப்பா சொத்து சேர்த்து வச்சிருந்தா அதுல ஷேரிங் கொடுக்கறதுக்கான ஒரு பொதுவா பேசுவாங்களா?
ஆ.
முடிஞ்ச அளவு பக்கம் ஷேர் எவ்வளவு வாங்கணுமோ வாங்கு அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா.
ஏன் அந்த விஷயத்துல வரல? டேக் கேர் பண்றது முடிஞ்ச அளவுக்கு நீ வந்து பாத்துக்கோ பேரண்ட்டை அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் வரல?
ஆமா. அந்த மாதிரி வார்த்தை நிறைய பேருக்கு வரதில்லை இந்த காலத்துல.
வரதில்ல. அதனாலதான் கமிட் ஆகும்போது பார்த்து நம்ம பார்ட்னர் லைஃப் வந்து பார்த்து கமிட் பண்ணிக்கணும். நம்ம கேரக்டர் வேற இருக்கும், அவங்க கேரக்டர் வேற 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 இருக்கும்.
உண்மைதான். ம்.
அவங்க எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க வளர்ந்த விதம், அவரை நான் என்னைக்குமே தப்பா பேச மாட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து யார்கிட்ட, ஷக்லா மேம் கிட்ட பேசும்போது கூட அவங்களும் சொன்னாங்க, நான் உங்ககிட்ட நான் விட்டு கொடுக்கல, என் பசங்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டேன், என் பேரண்ட்டு, சொந்த பந்த, ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம். ம்.
இத்தனைக்கும் என்னை விட்டு போனவர் தான், இருந்தாலும் அவர் நல்லவர் தான், நல்ல மனுஷன்தான்.
ம்.
எந்த விஷயத்திலும் வந்து அவர் நினைச்சது அவர் செல்ஃபிஷா நினைச்சாரு. தான் குடும்பம், ஏன் பொண்டாட்டி, ஏன் குழந்தைங்க அப்படின்றது நினைக்கிறது அது தப்பு கிடையாது.
ம். ம்.
அவர் சம்பாதிக்கிறத என் குடும்பம் தான் அனுபவிக்கணும்னு.
ம்.
இந்த காலத்துல எந்த ஆம்பளைங்க அப்படி இருக்காங்க? பாதி சம்பாதிக்கிறதே வெளியே ஊதாரித்தனமா செலவு பண்ணுவாங்க.
<laughs>
ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் கேர்ள்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு ட்ரிங்கு, நைட் லைஃப்னு சொல்லிட்டு போய் என்ஜாய் பண்றாங்க.
ம்.
தனக்குன்னு ஒரு ஃப்ரீடம், ப்ரைவசி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி கமிட் ஆகி கூட இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தரதலையா சுத்துற காலத்துல என் ஹஸ்பண்ட் மாதிரி ஒரு கேரக்டர் வந்து பார்க்கவே முடியாது.
ம். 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 ம்.
ஸோ அவர் வந்து டீ டோட்டலராக இருப்பார், வெளியே செலவு பண்ண மாட்டார்.
ம். ம்.
ரம்ஜான் பக்ரீத்துக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுப்பார், அனாவசியமாக ட்ரெஸ் எடுக்க மாட்டார். பர்த்டேக்கு கேக் கட் பண்ணுறதெல்லாம் அந்த இங்கிலீஷ்காரங்க தான் பண்ணுறது.
ம்.
நம்ம ஊர் நம்ம கலாச்சாரத்தில் இதெல்லாம் கிடையாது. சாக்லேட் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ₹1 சாக்லேட் வாங்கி எல்லார் வீட்டுக்கும் கொடுக்க சொல்லுவார் குழந்தைங்கள. ஸோ ட்ரெஸ்ஸு கூட வந்து பார்த்து பார்த்து தான் எடுப்பார்.
ம்.
ரம்ஜானுக்கு எடுக்கிறத விட பாதி அமௌண்ட்டு தான். ரம்ஜானுக்கே ஒரு 2000 ரூபாய்க்கு தான் எடுப்பார், ரொம்ப மீறிலாம் எடுக்க மாட்டார். ஸோ ரொம்ப சிக்கனம் பண்ணுவார்.
ம்.
அந்த சிக்கனமும் நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். எனக்கு பிடிச்சிருந்தது. உதாரித்தனமா இல்லாம இப்படி இருக்கிறது எனக்கு பிடிச்சது. அதனால தான் நம்ம சீக்கிரம் சீக்கிரமா செட்டில் லைஃப்ல வந்து ஒரு சொந்த வீடு வாங்க முடிஞ்சது.
ம்.
இல்லைன்னா நான் வாடகை வீட்டில தான் நான் உட்காரணும். அவர் ஊதாரித்தனமா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தா நான் வாடகை வீட்டில் உட்காந்துருக்கணும்.
ம்.
இன்னைக்கு நான் சொந்த வீட்டில் இருக்கேன் காரணமே என் ஹஸ்பண்ட் தான்.
ம்.
ஸோ அவரோட உழைப்பும் இதுல இருக்கு, என் உழைப்பு மட்டும் கிடையாது. ஆனா அவரோட மிஸ்டேக் என்ன தெரியுமா? நான் விட்டு கொடுக்காம பேசுறேன், ஆனா அவர் என்ன விட்டு கொடுத்து பேசியிருக்காரு நிறைய இடத்துல.
ம்.
தலாக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது, பஞ்சாயத்துன்னு ஒரு விஷயம் வரும்போது, பள்ளிவாசல்ல எல்லாருமே அந்த அந்த முஸ்லீம் ஆட்கள் எல்லாருமே விவாகரத்து.
தலாக்குனா? விவாகரத்தா?
ஆமா. ஸோ அந்த இடத்துல உட்காரும்போது என்ன குறைபாடு உங்க பொண்டாட்டிக்கு நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா, ஜிம்மு போறாங்க. எந்த பொம்பளையாவது ஜிம்முக்கு போவாங்களா? குடும்பம் நடத்துற பொண்ணுங்க ஜிம்முக்கு போறா, கார் டிரைவிங்க்கு போறாங்க. போய் போலாமா அதுக்கெல்லாம்? வீட்டுல இருக்க குழந்தைங்களை 10 புருஷனை பாக்குறது தானுங்க வேலை. கார் டிரைவிங் கிளாஸ்க்குலாம் போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு வருத்தமா இருக்கு. ஸ்டேரிங் புடிச்சா கருப்பு இறங்கிடுமா?
இதெல்லாம் ஒரு குறையா? இல்ல, இதெல்லாம் ஒரு குறையா அவருக்கு தெரியுதா? இது ஒரு குறையா?
ஆமா. ஜிம்மு போனா பேண்ட் ஷர்ட்டோட நான் ஜிம் ஒர்க் அவுட் பண்றேன். அங்க போயிட்டு நான் சாரி கட்டிக்கிட்டோ புர்கா போட்டு ஒர்க் அவுட் பண்ண முடியாதுல்ல.
ஆமா.
அதனால அதுக்கான ஒரு காஸ்டியூம் வேர் பண்ணி பண்ணாதானே. அது அவருக்கு பிடிக்கல. நான்
சோ எப்படி ஜிம்முக்கு போகும்போது நீங்க புர்கா போட்டுட்டு போயிட்டு புர்கா கழட்டிட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு திரும்பி வரும்போது நீங்க புர்கா போட்டுட்டு தான் வருவீங்க.
அங்க போயிட்டு கழட்டிட்டு அந்த பேக்ல போட்டுட்டு ஆமா, ஆமா, அப்படிதான் பண்ணுவேன் நான். ஷூட்டு போனா கூட நான் புர்காவோட போவேன், புர்காவோட தான் வருவேன். இப்போதான் நான் பண்றது இல்ல. ஸோ அவர் இருக்கும்போது அவருக்கு ஏத்த மாதிரி சில விஷயங்கள் நான் அவாய்ட் பண்ணக்கூடாதுன்னா அதுக்கேத்த மாதிரி பண்ணுவேன்.
அவருடைய மரியாதைக்கு ஏத்த மாதிரி நீங்களும் நடந்துக்கிட்டீங்க.
இப்போ கூட நான் வந்து நான் கார் டிரைவ் பண்ணி பார்க் பண்ணும்போது ஸ்ட்ரீட் நான் கார்னர்ல தான் பார்க் பண்ணுவேன்.
ம்.
ஸோ என் பொட்டை கழட்டிடுவேன்.
ம்.
பொட்டு கழட்டிட்டு தான் நான் இங்கே குங்குமம் கழிச்சிட்டு தான் நான் இறங்குவேன்.
ம்.
ஸோ பொட்டோட கூட என் ஸ்ட்ரீட்குள்ள நடக்க மாட்டேன்.
ம்.
ஸோ இப்போ நான் ஃபாலோ பண்ணுறது என் குழந்தைங்களுக்காக.
ம்.
நல்லதோ கெட்டதோ நான் என் மீடியாவில் நான் இருக்கேன்.
ம்.
என் பொண்ணும் என் பையனும் வந்து அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்றது அது தப்பு கிடையாது. இது பொட்டு வைக்கிறது குங்குமம் வைக்கிறதுலாம் ஒரு மேக்கப் போடுற மாதிரி தான் நான் வைக்கிறேன்.
ம்.
ஆனா என் குழந்தைங்க அதுவே ஃபாலோ பண்ண வேண்டாம். அவங்களுக்கு என்ன டேலண்டோ, ஒருவேளை மீடியால வரணும் டேலண்ட் இருந்தா வரட்டும், இல்லையா அவங்களுக்கு என்ன டேலண்டோ அந்த அந்த விஷயங்களை அவங்க பண்ணட்டும்ன்றது தான்.
ம்.
நான் திணிக்க மாட்டேன். இப்ப கூட என் பொண்ணு ஃபைலு, 10th file. ஆனா நான் சிரிச்சுக்கிட்டே சொல்றேன், எனக்கு வந்து அந்த நிமிஷம் வந்து அதுவும் செகண்ட் அட்டம் தேர்ட் அட்டம், சரி ஓகே பாஸ்ட் முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட் நீ வந்து அப்ளை பண்ற படிமா, உனக்கு எவ்வளவு அட்டம்ப்ட் கொடுக்குறாங்களோ அத்தனை அட்டம்ப்டும் போடு, பாத்துக்கலாம்.
ம். ம். என்ன வருமோ அத பாரு. ம். ம்.
ஸோ அப்படிதான் நான் நினைக்கிற ஆளு. நான் வந்து ஐயோ அப்பா அழுதுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு தொடப்ப எடுத்து அடிக்கிறது செருப்பெடுத்து அடிக்கிறது வேலை, அந்த அம்மா கேரக்டர் கிடையாது.
<laughs> ம்.
நான் வந்து பாஸ்ட் நான் விட்டுருவேன்.
ம்.
பாஸ்ட் திரும்பி வராதுன்னு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எனக்கு தெரிஞ்சிச்சு. அதை பேசிக்கிட்டே இருந்து நம்ம லைவ் இருக்கிற டைம் வேஸ்ட் பண்றோம் அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது.
ம். ம்.
அதை நான் குழந்தைங்கிட்ட சொல்றேன், நீ படிச்சிருக்கணும், எழுதிருக்கணும், ஃபைல் ஆயிட்ட, முடிஞ்சிருச்சு, இனிமேல் நீ வந்து பாஸ் ஆகுறதுக்கான விஷயம் பண்ணு, உனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு இத்தனை அட்டம்ப்ட்ல, இனி நீ என்ன பண்ணணும் அது பண்ணுமா அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அது ஓன்னு அழுது, ஏன் அழுவுற, அழுகுறதுக்கு எதுவுமே கிடையாது. அழுது என்ன பிரயோஜனம்?
ம்.
படி, பார்த்துக்கலாம். அவள் வந்து டான்ஸ் நல்லா பண்ணுவா.
ஓகே.
சம்மர்ல டான்ஸ்ல அனுப்புனா அவ்வளோ அழகா ஆடுறா. எனக்கு டான்ஸ் பிடிக்கும், அவளுக்கு வந்து டான்ஸ் ஆடியே காமிக்கிறா.
ம்.
ஸோ எனக்கு பாட்டு பாட பிடிக்கும். என் பையன் பாட்டு பாடுவானா பாட மாட்டான், அவன் ஃப்ரேம்குள்ளேயே வரமாட்டான், ரொம்ப இது பண்ணுவான், ஷை டைப்பு.
ஷை. ஓகே.
ஸ்போர்ட்ஸர் அவன், ஷட்டில் கோர்ட்ல நேஷ்னலுக்காக விளையாடிட்டு இருக்கான்.
ம். சூப்பர்.
ஸோ 8th தான் இப்போ நெக்ஸ்ட் போக போறான் இந்த இயர்.
ம்.
என் பொண்ணு வந்து அந்த மாதிரி கிடையாது, அவனுக்கு ஆப்போசிட்டு. இந்த மீடியாவுக்கு வர மாதிரி தான் அவளும் ட்ரை பண்றா.
ம். <chuckles>
பட் எங்க சர்க்கிள் சொந்த பந்தம் வந்து அது அலோவ் பண்ணாதுன்றதுனால கண்ட்ரோலா மேடம் இருந்துட்டு படிப்பு முக்கியம். நான் தான் சொன்னேன், +2 முடி, +2 வரைக்கும் முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறமா நீ உன்னோட கெரியர் உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் சொல்லு, என் கரஸ்ல கூட பண்ணிட்டு நீ ஒர்க்கும் பாரு அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
இந்த முதல்ல 10th வந்து அட்டம்ப்ட் முதல்ல இது பண்ணு, பாஸ் ஆகுற வழியை பாரு அப்படின்னு சொல்லி தான் நான் பண்றேன். ஸோ ரொம்ப பாசிட்டிவாக தான் கொண்டு போவேன்.
ம்.
அதே சமயம் வீட்டில் ஹிட்லராகவும் இருப்பேன். ஏன்னா ஒரு ஆண் இல்லாத வீடு இல்லையா?
ம்.
ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் நான் ஹிட்லராக தான் இருப்பேன்.
ம்.
எல்லாருக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மூஞ்சி வச்சுப்பேன். மனசு எனக்கு சிரிப்பு வந்தாலும் நான் சிரிக்க மாட்டேன். இந்த கேரக்டர் சொல்றேன்ல, ஃபன் கேரக்டரா காமெடி கேரக்டர் இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்னு, அது வந்து வீட்டில் காமிச்ச ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
நான் வீட்லயும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஐயோ சிரிக்கக்கூடாது, இந்த வீட்டில் நான் ஹிட்லர் அப்படின்னு சொல்லி வீட்டில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தேன்.
ம். <laughs> ம்.
ஸோ அந்த மாதிரி தான் போகுது என்னோட லைஃப்.
ஸோ இவர் விட்டு போனதுக்கு அப்புறம் தான் பார்ட் டைமே ஃபுல் டைம் ஆயிடுச்சு.
யா கண்டிப்பா. இவர் போனதுக்கு அப்புறமா வேற வழி இல்லைங்க.
ம்.
பார்ட் டைமா நான் ஒர்க் பண்ணா அது பத்த மாட்டேங்குது எனக்கு.
<clears throat> ம்.
ஸோ ஃபுல் டைமா நான் இறங்குனதுனால தான் ஓரளவுக்கு எனக்கு இன்கம் வந்தது, எனக்கு ஃப்ரேம் வந்தது. இதை நான் முன்னாடியே பண்ணியிருந்தேன்னா சீக்கிரமா வந்திருக்கும். நான் நினச்ச மாதிரி என்னுடைய ஏஜ்க்கான அந்த அந்த கேரக்டர் நான் வந்து கண்டினியூ ஆயிருக்கும்.
ம்.
ஆனால் எனக்கு என்ன கேரக்டர் கிடைக்குதோ அது பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் பண்ணது.
ம்.
இன்னைக்கு நான் கொஞ்சம் ரொம்ப டிலே ஆகி லேட் ஆகி தான் நான் வந்து இந்த இந்த கெரியர் சூஸ் பண்ணதுனால ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த அவர் விட்டு போனதுக்கு அப்புறம் தாங்க நான் எனக்கே தோணுது, பெண்கள் எல்லாருமே வந்து டிபெண்ட் பண்ணி வாழ்ற வரைக்கும் ஜீரோவா இருக்காங்க.
ஆமா.
என்னைக்கு டிபெண்ட் இல்லாம வாழ்றாங்களோ அன்னைக்கு தான் அவங்க ஹீரோயினா ஆவாங்க. அதை வந்து நான் சிங்கிள் பேரண்டா ஆகும்போது எனக்கு தோணுச்சு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல.
ம்.
நான் அவரை டிபெண்ட் பண்ணி இல்லை, நான் சின்ன வயசுல அம்மா அப்பாவை நான் டிபெண்ட் பண்ணி வாழலை, நான் ஹஸ்பண்டும் நான் டிபெண்ட் பண்ணி வாழலை.
ம்.
நான் ரோலிங்லேயே போயிட்டே இருந்தேன், ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்ட்டு இன்கம் நான் வந்து சம்பாதிச்சுட்டு தான் இருந்தேன்.
ம். ம்.
ஆனால் அவர் போனதுக்கு அப்புறமா ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு லெவலுக்கு நான் இன்னைக்கு நிற்கிறேன் அப்படின்னா இவர் போய் அந்த ஹார்ட் ஒர்க்கு இன்னைக்கு இந்த இடத்துல நிற்க வைக்குது. அதுக்கு காரணம் என் ஹஸ்பண்ட் தான். நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், இந்த லெவலுக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கும் என் ஹஸ்பண்ட் தான்.
உங்க ஹஸ்பண்ட் தான் காரணம்.
நல்லதுக்கும் அவர் நான் விரல் காமிப்பேன், கெட்டதுலயும் நல்லதுக்கு நான் அவர் விரல் காமிப்பேன். ஏன்னா அவர் விட்டு போனது மட்டும்தான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்.
ம். விட்டு போனவர விட்டு குடுக்காம நல்லா சொல்றீங்க. <laughs>
ஆமா.